ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel GirunsWorld. இன்றைக்கி மார்னிங்லேருந்தே ஸ்னோஃபால் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு குட்டி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு ஸ்னோ கிளைடிங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டே போனாங்க. ஸ்கூலுக்கு போகிறதுக்கே அவங்களுக்கு மனசு இல்லை. ஸ்னோவில் விளையாடணுன்னே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பாருங்க, எல்லா காசும் வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சு வச்ச மாதிரி ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்னோ. வெளியிலலாம் கிளம்பணும்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடியாவது வந்து இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே ஸ்னோ கிளைடிங் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் ஒரு ஹில் இருக்குது. அந்த ஹில் இப்போ பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு குட்டி பனிமலை மாதிரியே இருக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க. இவங்க கொஞ்சம் லேட்டு, இருட்டிடுச்சு வேற. நல்லா வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. அந்த ஹில்ல பாருங்க, எவ்வளோ பேர் ஸ்னோ கிளைடிங் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. வெதர் பார்த்தீங்கன்னா -2 இருந்துச்சு. ஆனால் யாரும் அதை கண்டுக்கல. எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு என் பொண்ணும் ஸ்னோ கிளைடர் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட. பாருங்க, இந்த குட்டீஸ் எல்லாம் சேர்ந்துட்டு என்ன அலப்பறை பண்றாங்க பாருங்களேன். தனித்தனியாக வராம ரெண்டு ஸ்னோ கிளைடரை சேர்த்து மூணு பேரும் சேர்ந்து வராங்க பாருங்க. இவங்கெல்லாம் விளையாடுறத பார்த்துட்டு நம்மளால சும்மா இருக்க முடியுமா? ஸோ நானும் களத்தில் இறங்கிட்டேன். செம ஃபன்னாக இருந்துச்சு.
கரெக்டு கரெக்டு, மிரட்டு மிரட்டு.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால், அமுக்கு டுமுகள் அமால், அமுக்கு டுமுகள் அமால் டுமால், அமுக்கு டுமுகள் அமால்.